அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அன்பிற்கினிய சகோதரிகளே, இன்றைக்கான உலகத்தில் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் போட்டி போட்டுக்கொண்டுதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது ஒருவரை ஒருவர் பொருளாதார விஷயத்திலாகட்டும் அல்லது வேறு ஏதேனும் சௌகரியங்களிலாகட்டும் அனைவருமே ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நற்செயல்கள் செய்வதற்காக எங்கெல்லாம் குர்ஆனில் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாமே அல்லாஹு தாலா போட்டி போட்டுக்கொண்டு செயல்பட சொல்கின்றான். ஃபஸ்தபிகுல் ஹைராத் என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி ஓத கேட்டிருப்போம். நன்மையானவற்றில் நீங்கள் போட்டி போடுங்கள் என்பதாக. நன்மைக்கான போட்டி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை எவ்வாறெல்லாம் உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை வரலாற்றின் ஒளியில் நாம் நிறைய பார்க்கலாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் பள்ளிவாசலிலிருந்து இனிய குரலில் ராகத்தோடு ஒருவர் குர்ஆன் ஓதுவது கேட்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புரிந்து விடுகிறது அது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக. உடனே தன்னுடைய இரு தோழர்களையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வானிலிருந்து குர்ஆன் எவ்வாறு இறக்கப்பட்டதோ அதை போல ஓத வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் இது மாதிரி ஓதிக்கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை எப்படியாவது அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் போய் சொல்ல வேண்டும் என்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த நாள் அதிகாலையிலேயே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார். கதவை தட்டியவுடன் அவர் வந்து திறந்து கேட்கிறார், என்ன விஷயம், எதற்காக வந்தீர்கள் என்று. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நேற்றைக்கு இரவு நடந்த அந்தந்த விஷயங்களை பற்றி இப்படி இப்படியெல்லாம் நபிகளார் உங்களை பற்றி சொன்னார்கள் என்று சொன்ன உடனேயே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அதுவா, அதைத்தான் நேற்று இரவே எனக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்லிவிட்டாரே என்று. பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு விஷயம், குர்ஆனை அழகான முறையில் ஓதியதற்கு இந்த ஒரு பாராட்டக்கூடிய அந்த விஷயத்தை கூட வேகமாக வந்து சொல்லக்கூடிய விஷயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முந்திவிட்டு இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், எந்த விஷயத்திலும் நன்மையில் போட்டி போடுவதில் ஒருபோதும் என்னால் அபூபக்கரை முந்தவே முடியவில்லை என்பதாக. அல்லாஹ் தாலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வசாரிஊ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னா, நீங்கள் விரைந்து ஓடி வாருங்கள் அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கமும் விசாலமான சுவனத்தின் பக்கமும் என்று சொல்கின்றான். ஆனால் நாமோ நடந்து வருவதற்கு கூட தயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நமக்கு வரலாற்றின் ஒளியில் பார்த்தோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வரலாற்றின் ஒளி, நாம் வரலாற்றின் ஒளியில் பார்த்தோம் என்றாலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் இடையே நன்மைக்கான போட்டி நடந்தது போல வேற யாருக்கும் அதிகம் நடந்திருக்காது. பாருங்கள், தபூக் யுத்தத்திற்கு நிதி திரட்டுவதாக இருக்கட்டும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கொண்டு வந்தார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கொண்டு வந்தார் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அபி தாலிப் பள்ளத்தாக்கிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உணவு பொருட்களை கொண்டு செல்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமான உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். அங்கே சென்று பார்க்கும்போது அங்குதான் தெரிகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு முன்னரேயே ஏராளமான பொருட்களோடு அங்கு போய் நிற்கின்றார்கள். எந்த வகையிலும் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை முந்தவே முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஒரு கண் தெரியாத மூதாட்டிக்கு உதவியதாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த விஷயமாக இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவை முந்தவே முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எல்லா விவகாரங்களிலும் நிதானம்தான் சிறந்தது, ஆனால் மறுமை விவகாரங்களை தவிர என்று. ஏனென்றால் மறுமைக்கான போட்டியில் நாம் அனைவரும் நற்செயல்களில் ஒருவருக்கொருவர் முந்தித்தான் ஆக வேண்டும் என்பதை நமக்கு இந்த வரலாறுகள் எல்லாம் கற்றுத்தருகிறது. மறுமைக்கான விவகாரங்களில் நாம் அனைவரும் நின்று நிதானமாக செயல்படலாம் என்று ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. அன்பிற்கினியவர்களே, வல் யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன் என்கிற வசனம் நமக்கு அதனைத்தான் சொல்லித் தருகின்றது. போட்டியிட்டு முந்திக்கொள்ள முயல்பவர்கள் இனி அதனை அடைந்து கொள்வதில் முந்திக் கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றானே. எனவே நன்மையான விஷயங்களில் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டு அந்த சுவனத்தை அடைய முயற்சி செய்வோம். இதன் மூலம் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம்.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.